Hello friends, welcome to Deepa's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவும் ஈஸியாக டக்குன்னு வந்து செய்யக்கூடிய இந்த பிஸ்கட் ரெசிபியை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஹெல்த் மிக்ஸ் யூஸ் பண்ணி பிஸ்கட் வந்து செய்ய போகிறோம். ஆச்சியோட ஹெல்த் மிக்ஸ் பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் இருக்கோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்துட்டு பக்கத்தில் இதுதான் வந்து கிடச்சிச்சு. ஸோ இது வந்துட்டு நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு வந்து ப்ரௌன் சுகர் வந்து எடுத்திருக்கேன். பட்டர் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். மில்கி மிஸ்ட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து என்ன பிராண்ட் இருக்கோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நட்ஸ் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இது மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து என்கிட்ட பாதாம் மட்டும் இருக்குது. அதுக்கப்புறமா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இது எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடிஜியை வந்து ப்ரீ ஹீட் வந்து செஞ்சிடலாம். நம்மளோட சேனலில் ஓடிஜி recipes நிறையா வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு வீடியோவோட லிங்க் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு கன்வெக்ஷன் மோடில் டாப் அண்ட் பாட்டம் ராடு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் ஆப்ஷன் வச்சு ப்ரீ ஹீட் வந்து செஞ்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா வந்து அகலமான பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மாவு வந்து நல்லா கரெக்டான ஸ்ட்ரக்சரில் வந்து மிக்ஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்துட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ஃபுல் ஹண்ட்ரட் கிராம் வந்து போட்டாலுமே நமக்கு வந்து ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஃபிஃப்டி கிராம் வந்து போதும். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் மாவுக்கு ஃபிஃப்டி கிராம் வந்து பட்டர் வந்து அதிகம்தான். ஸோ பட்டர் கூட சேர்த்து ப்ரௌன் சுகரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு மிக்சிங் தான் ரொம்ப முக்கியம். பிஸ்கட்னாலும் சரி, கேக் வந்து பண்ணுறதுனாலும் சரி, எல்லாமே வந்து மிக்சிங் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். மிக்சிங்கை வந்து நல்லா கரெக்டாக வந்து பண்ணிவிடுங்க. அந்த சுகர் வந்து கரையிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா வந்து சுகரை வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாதாமை வந்து நான் வந்து திருவி வந்து போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு பிஸ்கட்டில் கடிப்படும் போது சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து துருவி வந்து பாதாமை வந்து போட்டுக்கிறேன். ஸோ மாவோட ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நம்ம வந்து எடுத்து கீழே வந்து கொட்டினா கூட வந்து கொட்டவே கூடாது. ஸோ இந்த அளவுக்கு வந்து பட்டரும் சுகரும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி இருக்கணும். அடுத்தது நம்ம டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து மாவு வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஃபுல் மாவையும் வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து கொஞ்சம் மாவை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு வந்து சேர்த்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வந்து திக்கான பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா திக்காக இருக்கணும். இது வந்து சத்து மாவு அப்படின்றனால எல்லா கிரைன்ஸுமே இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து மாவு பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் வந்து பால் சேர்த்து மாவை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிச்சி இது மாதிரி வந்து ஷேப் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக வந்து வரணும். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து பிஸ்கட் வந்து பிரியாமல் சூப்பராக வரும். ஓடிஜியில் வைக்கிறதுக்கான ட்ரே வந்து இருக்குது. நம்ம வந்து பட்டர் ஷீட் போட்டு அது மேலே வந்து பிஸ்கெட்டை வந்து வைக்கலாம். அப்படி இல்லாட்டினா வந்துட்டு லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் வைக்கலாம். நான் வந்து எதுவுமே பண்ணல, அப்படியே ப்ளைனாக தான் வந்து வைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து பிஸ்கெட்டில் ஆல்ரெடி பட்டர் இருக்குது, அதனால் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து வைக்கணும் தேவையில்லை. ஸோ இப்போ வந்து ஓடிஜியில் வச்சதுக்கப்புறமா அதே ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு கன்வெக்ஷன் மோடில் டாப் அண்ட் பாட்டம் ராட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வச்சுக்கோங்க, போதும். பிஸ்கட் வந்து ரெடி ஆகுறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்தது நிறையா ஷேப்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி கிட்ஸ்க்கு வந்து கொடுக்கும்போது இந்த மாதிரி ஷேப்ஸில் வந்து நம்ம பிஸ்கட் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் முக்கியமாக வந்து இன்றைக்கி ஏன் வந்து மல்டி கிரெயின்ஸ் வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து ஸ்கூல் எக்ஸாம் டைம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த டயத்தில் வந்துட்டு நம்ம பசங்க வந்து காலையில் சீக்கிரமாக போகிறனால அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு போவாங்க. சம்டைம்ஸ் வந்து சாப்பிடாம போவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மல்டி கிரெயின்ஸ் பிஸ்கட் வந்து ஒரு ரெண்டு இல்லாட்டினா மூணு சாப்பிட்டாலே போதும், நமக்கு வந்து கொஞ்சம் பசி நல்லா அடங்கிரும். நமக்கு வந்து வயிறு வந்து ஃபில் ஆன மாதிரி இருக்கும். லஞ்ச் வரைக்கும் நமக்கு வந்து பசி எடுக்காமல் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இந்த பிஸ்கட்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி பிடிச்ச ஷேப்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பிஸ்கட்ஸ் வந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வச்ச பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரைஸ் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ சூப்பராக வந்து நமக்கு வந்து பிஸ்கட்ஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
ஸோ அடுத்த பேட்சும் வந்து நம்ம வச்சாச்சு. ஸோ இதுவும் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பண்ண பேட்ச் பிஸ்கட்ஸை வந்து ஓடிஜிலேருந்து எடுத்த உடனே வந்து பிரிச்சிடக்கூடாது. அதை வந்து அப்படியே வந்து ஆற விட்டுறணும். நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறணும். நம்ம வந்து எடுத்த உடனே வந்து அதை எடு பிஸ்கட்டை வந்து பிரித்து பார்த்தோம் அப்படின்னா நொறுங்கிரும். ஸோ நல்லா வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து கூல் ஆனதுக்கப்புறமா பிஸ்கட்டை பிரித்து பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பட்டர் வந்து சேர்த்துருக்கனால நல்லா சாஃப்டாக சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு சிலருக்கு வந்து பிஸ்கட்ஸ் வந்து வராமல் இருக்கலாம். ஸோ ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து பண்ண பண்ண நமக்கு வந்து கரெக்டான ஸ்ட்ரக்சர் வரும். ஸோ இப்போ நமக்கு ஹெல்த்தியான சூப்பரான பிஸ்கட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து இதை வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம டெய்லி வந்து ரெண்டு ரெண்டு பிஸ்கட் சாப்பிட்டாலே போதும். ரொம்பவே வந்து ஹெல்த்தியானதும் கூட. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.